நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாவற்றுக்குமான பெரும் முன்மாதிரியாக இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம் எவ்வாறாக வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தந்து சென்றிருக்கிறார்கள். ஒரு அடியான் இறைவனுடைய சொற்களுக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், ஒரு அடியான் தன்னுடைய மனைவியிடத்தில் எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும், ஒரு முஸ்லீம் தன்னுடைய மகனிடத்தில் எவ்வாறாக நடந்திருக்க வேண்டும், இந்த மார்க்கத்தை எவ்வாறாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற பல்வேறு விஷயங்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள். தான் எந்த விஷயங்களை எதிர்க்கிறார்களோ மக்களிடத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த காலகட்டத்தில் சிலை வணக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த சிலை வணக்கத்தை எல்லாம் தன்னுடைய இளமை பருவத்தில் இளைஞர்கள் எல்லாம் எதை நோக்கி ஓடுவார்களோ, மதுவை நோக்கி ஓடக்கூடிய இளைஞர்களுடைய மனப்பக்குவத்தில் இருக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியான மதுவை நோக்கி ஓடவில்லை, பல்வேறு பெண்களை நோக்கி ஓடவில்லை. எதையெல்லாம் ஒரு இளமை பருவத்தில் உள்ளத்தில் பல்வேறு சலனங்கள் ஏற்படுமோ அப்படியான ஒரு வாழ்வை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இளமை பருவ காலத்தில் வாழவில்லை. ஒரு இளைஞன் என்றால் தன்னுடைய இளமை பருவத்தில் முஸ்லீமாக வாழக்கூடிய ஒரு இளைஞன் எவ்வாறாக வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். தந்தையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் எது மார்க்கத்துக்கு புறம்பாக இருக்கிறதோ அதில் தன்னுடைய இளமை பருவத்தை முழுமையாக நுழைத்தவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சிலை வணக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்தில் சிலையெல்லாம் உடைத்துவிட்டு இது யார் செய்தது என்று மக்களிடத்திலே தெரியவில்லை. மக்கள் எல்லாம் யார் செய்திருப்பார்கள் என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சிலர்கள் அங்கே பேசுகிறார்கள், இப்ராஹிம் என்ற ஒரு இளைஞர் இருக்கிறார், அவர்தான் இப்படியான விஷயங்களுக்கு எதிராக நம்மளிடத்திலே பேசுவார்.
இது அவர் கூட செய்திருக்க கூடும், அவரை அழைத்து விசாரியுங்கள் என்று பல்வேறு மக்கள், எவ்வளவு மக்கள் இருந்திருப்பாங்க, அவ்வளவு மக்களுக்கும் இது மிகப்பெரிய இந்த காரியத்தை செய்தது இவராகத்தான் இருக்கும் என்று கணிக்கக்கூடிய அளவிலான ஒரு எதிர்ப்பை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தங்களுக்கு தாய் தந்தையர் வழங்குகின்ற பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு குறைஞ்சபட்சம் தொழுகைக்காவது இன்ன பிற நல்ல நல்ல அமலுக்காவது அதை செலவு செய்கிறார்களா என்றால் அப்படியாக செலவு செய்ய மாட்டார்கள். எதெல்லாம் இஸ்லாத்துக்கு புறம்பானதோ, எது ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாதோ அதற்கெல்லாம் தங்களுடைய நேரங்களை இந்த இளைஞர்கள் செலவு செய்வார்கள். ஆனால் ஒரு முஸ்லீமாக ஒரு இளைஞன் இருக்கிறான் என்றால் அவன் எவ்வாறாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பெரும் உதாரணம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தங்களுடைய ஒட்டுமொத்த நாளிலும் அல்லாஹுவை இன்றி வேறு யாரை அவர்கள் எல்லாம் வணங்கி கொண்டிருந்தார்களோ அதற்கு எதிராக தனக்கு வழங்கப்பட்ட உடல் ஆரோக்கியத்தை செலவு செய்தவர்கள், தனக்கு வழங்கப்பட்ட இளமை பருவத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மார்க்கத்திற்காக செலவு செய்தார்கள். அதற்குத்தான் அல்லாஹு தாலா வலிமையை நமக்கு தந்திருக்கிறான், நல்ல பேச்சாற்றலை தந்திருக்கிறான். பேச்சாற்றலும் இன்ன பிற உடல் வலிமையும் சத்தியத்துக்கு எதிராக நீங்கள் செயல்படுத்தினால் நாளை மறுமையில் எவ்வாறான கேள்விக்கு நீங்கள் உண்டாக வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். நம்மளுடைய பிள்ளைகள் கெட்ட வழியில் இருந்தாலும் பரவாயில்லை, கெட்ட செயல்களில் இருந்தாலும் பரவாயில்லை, தொழுகாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தௌஹீதின் பக்கம் போய்விடக் கூடாது என்ற சிந்தனையில் இருந்தால் அது நாளை மறுமையில் எவ்வாறாக கேடு விளைவிக்கும் என்றால், அல்லாஹுவை இன்றி வேறு கடவுள்களை எல்லாம் சிந்திக்க வைக்கிறார்களே, சிந்தனையில் உட்கொள்ள வைக்கிறார்களே, அப்படியான ஒன்றை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்களே, தொழுகை இல்லை என்றாலும் இன்ன பிற கெட்ட காரியங்களில் ஈடுபட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய பிள்ளை தௌஹீதில் இருக்கக்கூடாது என்று நினைத்தால் அது நாளை மறுமையில் பெரும் ஒன்றை உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான ஒரு விதியாக அது மாற்றப்பட்டுவிடும். தௌஹீதில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை, ஒரு குழந்தையோ ஒரு இளமையை பருவத்தை அடைந்தவரோ எவ்வாறாக இருப்பார் என்றால் அவருடைய தொழுகையை அவர் நிலைநாட்டுவார்.
அவருடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர் செய்வார். உலகத்தில் என்னென்ன காரியங்களை செய்தால் அது நன்மைக்குரியதாக அமையுமோ அத்தனையும் அவர் வழியிலே அவர் போய் கொண்டிருப்பார். ஆனால் தௌஹீதினுடைய சிந்தனை இல்லாமல், தொழுகையுடைய சிந்தனை இல்லாத ஒரு வாலிபர் தன்னுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் கேடான வழியிலே போய் தான் நிற்பார். அப்படியான கேடான வழியில் போனாலும் பரவாயில்லை என்று நினைக்கிறோம். பெற்றோர்கள் இப்படியான சிந்தனையில இருந்தால் நம்மளுடைய பிள்ளைகளுடைய நாளை மறுமை வாழ்வு என்பது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய துவாவிலே கேட்பார்கள், இறைவா என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் சிலை வணக்கத்திலிருந்து நீ காப்பாற்றுவாயாக. சிலை வணக்கத்திற்கு எதிராக நின்று இளமை பருவத்திலே போரிட்டவர்கள், போராடியவர்கள், தன்னந்தனியாக நின்று போராடியவர்கள், அப்படி போராடியவர்கள் கூட இறைவனிடத்திலே அதிலிருந்து தான் மீள்வதற்கான பெரும் பெரும் பிரார்த்தனைகளை செய்தார்கள். ஆனால் நாம் அப்படியான போராட்டத்திலும் இல்லை, அந்த சிந்தனையும் இல்லை, அந்த துவாவும் நம்மளுடைய தொழுகையிலும் இல்லை. ஆனால் இதெல்லாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்நாளில் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். இதை அடிப்படையாக வைத்துத்தான் ஒவ்வொரு தனி முஸ்லிம்களுக்கும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செயல் திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மன உறுதியையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இப்படியான தெருமுனை பிரச்சாரங்களை நாம் ஏற்பாடு செய்கிறோம்.